இந்த வீட்டில் முற்றுகையிட்டு முத்துரமேஷ் நாடார் வீட்டில் முற்றுகையிட்டு போராடினதுக்கு முத்து ரமேஷ் நாடார் அவர்கள் என்ன எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு?
எதிர்ப்பு அவர் சொல்லிட்டாரு, இது வந்து நான் எதிர்த்து கேள்வி கேட்டால் நான் இல்லாதப்போ வந்து ரவுடிகளை வச்சு கொலை மிரட்டெல்லாம் விட்டுருக்காங்க போல்.
ஓ,
அந்த வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா அசிங்க அசிங்கமாக திட்டி பயங்கரமாக கேவலமாக திட்டி இது பேசியிருக்காங்க போல். அதுக்கு அவர் வன்மையாக நான் கண்டிக்கிறேன், இது ரொம்ப தப்பு, இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து ஒரு கண்டனத்தை பதிவு பண்ணணும்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நீங்கள் அதிகாரிகளை வச்சு அவங்களோட நிர்வாகிகளை வச்சு நீங்கள் கொடுத்துருக்கலாம். ஒரு இவருக்கு போய் பெரிய கொலை மிரட்டல் விடுவது வந்து அனைத்து நாடார் சமுதாயமே எதிர்க்கிறாங்க. இது ரொம்ப தவறுன்னு தான் சொல்கிறாங்க. யார் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பனை வாரிய தலைவராக நீங்கள் இருக்கீங்க, இப்போ ஒரு சங்கத்தலைவர் நாடார் சமுதாயத்தின் ஒரு சங்கத்தலைவராக இருக்க நானாக இருக்கட்டும், அவராக இருக்கட்டும், ஹரிநாடாராக இருக்கட்டும், ராக்கெட் அண்ணா யாராக வேணா இருக்கட்டும், கரிகால் ராஜா அண்ணாச்சியாக கூட இருக்கட்டும், அவங்கள என்ன எதிர்பார்க்குறாங்க? பனை வாரிய தலைவராக இருந்து எந்த பகுதியில் முகாம்கள் போட்டு நாடார் சமுதாயத்துக்கு ஒரு நாடு மட்டும் இல்லை, பனைத்தொழில் செய்கின்ற அனைவருக்கும் உறுப்பினர் அட்டை வழங்கியிருக்கீங்க, எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, என்னென்ன செஞ்சுருக்கீங்க, அதுக்கான வர்ற ஒரு உங்களுக்கு நான் ஒரு பணம் ஒதுக்குறாங்கல்ல, நிதி ஒதுக்குற அந்த நிதியை நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு அவர் வந்து தகவல் உரிமை சட்டத்து மூலிமா கேட்குறாரு போல். யாருங்க? முத்து ரமேஷ். அப்படி கேட்கும்போது அங்கே இஷ்யூ ஆகுதுல்ல. அப்போ இது நம்மளுக்கு இதுதான் பிரச்சனையே.
இதுதான் வந்து
அப்போ இவன் என்னடா இப்படியே பண்ணிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி இப்படி ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமே இதுதான்.
அந்த ஆர்டிஐ போட்டு பார்த்தாரா அவர்?
அதை பார்த்துருக்கார் போல். அது பார்த்தங்காட்டி தான் நான் 1 கோடி பனை மரம் நட்டினதாக நீங்கள் சொன்னீங்கன்னு அந்த செய்தியெல்லாம் காட்டுற, பனை மரம் பனை விதை விதைக்கப்பட்டதுன்னு அந்த செய்தியெல்லாம் காட்டுறாங்க. அது நியூஸ் ஆகிருக்கு, தினத்தந்தி பேப்பரில் நியூஸ் ஆகிருக்கு. அப்போ அந்த முளைச்ச பனைமரம் எங்கே அப்படின்னு அவர் கேட்குறாரு.